சிவகங்கை சரித்திர அம்மானை அரசு பதிப்புத்தான் கிடைத்தது. அதை பார்ப்போம். காப்பு. சீருயர் சீமைதன்னில் சிறப்புடன் தேவர் வாழும் தீரர் கும்பினியார் மன்னர் சென்னை மாநகரம் மேவி ஊரது குடைகீழ் சூழ்ந்த உலகமாள் நீதி தன்னை காருமென் அம்மானைக்கு குஞ்சர முகத்தோன் காப்பாம். சீருயர் சீமைதன்னில் சிறப்புடன் தேவர் வாழும் தீரர் கும்பினியார் மன்னர் சென்னை மாநகரமேவி ஊரது குடைக்கீழ் சூழ்ந்த உலகம் ஆள் நீதி தன்னை காருமென் அம்மானைக்கு குஞ்சர முகத்தோன் காப்பான். அடுத்து வாந்தமாய் சீமை மீதில் வளரும் கும்பினியார் தாமும் சீந்தியின் கரையில் வந்தே இலங்கிய சென்னை மீதில் பாந்தமாய் குடிகொண்டிருப்பால் பதி முழுதடைவேயாளும் வேந்தர்கள் சிறப்பை நன்றாய் விரித்துரை பகர்வேன் பூவில். வாந்தமாய் சீமை மீதில் வளரும் கும்பினியார் தாமும் சீந்தியின் கரையில் வந்தே இலங்கிய சென்னை மீதில் பாந்தமாய் குடிகொண்டிருப்பால் பதிமுழு தடைவேயாளும் வேந்தர்கள் சிறப்பை நன்றாய் விரித்துரைப்பு.